வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். மற்றவர் தோள் மீது ஏறி தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகுக்கு காட்டுவதே சிறந்தது. மெதுவாக வரும் வெற்றி நற்குணங்களை வளர்க்கும், வேகமாக வரும் வெற்றி அகந்தையை உருவாக்கும். வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் கேள்வியையும் சில மனிதர்களிடம் பதில்களையும் எதிர்பார்க்காமல் இருப்பதே மிகவும் நல்லது. வெற்றி பெறும்போது தன்னடக்கத்துடன் இருப்பவன் அடுத்த வெற்றிக்கு ஆயத்தம் ஆகிறான். வாழ்வில் இருள் சூழும் போதெல்லாம் ஆறுதல் சொல்ல யாரும் இருக்கப் போவதில்லை. உன் தன்னம்பிக்கை மட்டுமே உனக்கு துணை நிற்கும். பசிக்கு உணவை தேடும் வரை ஆரோக்கியமாகத்தான் இருந்தோம். ஆடம்பரத்திற்கு பணத்தை தேட ஆரம்பித்த போதுதான் சீரழிந்தோம். மனிதனின் விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் இரண்டு. ஒன்று ஒழுக்கம், மற்றொன்று உயிர். இவற்றில் எந்த ஒன்றை இழந்தாலும் மீண்டும் பெற முடியாது. நமது வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை எதிர்த்து போராடினால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீங்கள் செய்யும் செயல் ஒவ்வொன்றும் உங்களை தொடர்ந்து நிழல் போல் வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இலக்குகளும் லட்சியங்களும் உறுதியாக இருந்தால் மட்டுமே எத்தனை தடவை விழுந்தாலும் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் எழுந்து பயணிக்க முடியும், வெற்றியை அடைய முடியும். உங்கள் எண்ணங்களை உயரத்தில் வைக்கும்போது சோதனைகள் சிறியதாகவும் சிறு சிறு சந்தர்ப்பங்களும் தெளிவாக தெரியும். பணம் என்னும் பொருளை கைப்பற்ற நடக்கும் போராட்டத்தில் மனிதன் பல நல்ல குணங்களையும் நல்ல உறவுகளையும் இழக்கிறான். நீ எப்போதெல்லாம் அதிகமாக அவமானம் மற்றும் ஏமாற்றப்படுகிறாயோ அந்த நிமிடங்கள்தான் உன்னை உருவாக்குகிறது என்று அர்த்தம். ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அன்பும் அக்கறையும் நம் அருமை தெரிந்தவர்களிடம் மட்டுமே. பக்குவம் என்பது அறிவினால் வரக்கூடியது அல்ல, வாழ்க்கையில் நாம் வாங்கின அடிகளால் வரக்கூடியது. உன்னுடையது கொடுக்கும் கரமாக இருந்தால் ஏழைகளுக்கு அது பெரிய வரமாக இருக்கும். இறைவனிடத்தில் உன் மதிப்பு அதிகரிக்கும். எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை குறை கூறும்போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை வெறுக்கும் போது, உனக்கு கோபம் வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது. நீ உண்மையாக இருப்பது உனது விருப்பம். ஆனால் அடுத்தவரும் உன்னிடத்தில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய தவறு. எதிரிகள் தேவையில்லை. உன் எதிர்மறை எண்ணங்கள் போதும் உன்னை வீழ்த்துவதற்கு. உனது கனவு பெரிதாக இருந்தால் உன் உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.